ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாழைப்பழம், தேன் வாழை. ஃப்ரெண்ட்ஸ், பூ வாழை இருக்கு இல்லையா, அது சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் சரி எங்களுக்குமே உடனே சளி பிடிச்சிக்கும், சேராது. பட் ஆனால் தேன் வாழை இது ஒரே நேரத்தில் ரெண்டு பழம் சாப்பிட்டா கூட சளி பிடிக்கிறதில்ல, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்தமாதிரி வாழைப்பழம் சாப்பிட்றப்போ உங்களுக்கு சேராமல் சளி பிடிச்சிட்டு இருமல் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தேன் வாழை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெயில் காலமும் சரி மழை காலத்துலையுமே சரி கண்டிப்பாக நம்ம சாப்பிட்லாம், பெருசாக இது எஃபெக்ட் ஆகாது நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கவங்க தினமுமே ஒரு பீஸாவது நம்ம இதில் சாப்பிட்ணும், சரிங்களா? ஒரு வாழைப்பழமாவது நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ணும். இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான பழம். ஃப்ரெண்ட்ஸ், பழம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, நல்லா பிரைட்டாக இருக்குது. இதில் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்குமே தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம மோஷன் போகிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எங்கே இருந்தாலும் நாங்கள் வாங்கிடுவோம், ஓகேங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டான பழமும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில கிட்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய தோல் இருக்கு இல்லையா, இது சுத்தமாக ரிமூவ் பண்ணி கையில் வச்சு சாப்பிடுவாங்க. தோல் உரித்து சாப்பிடக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ், தோலை ஃபுல்லாக நீக்கிட்டு கையில் தொட்டு சாப்பிட்றதுனால ஜேர்ம்ஸ் எல்லாமே பழத்தில் ஒட்டிக்கும், அழுக்கெல்லாம் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா வயிறு வலிக்கும் அது இதுன்னு சொல்லிட்டு என்ன உண்மையோ அதை அவங்களுக்கு நல்லா தெளிவாக புரிய வைங்க, ஓகேங்களா? அவங்க முன்னாடி நீங்களுமே தோலை லைட்டாக பிரித்து பிரித்து சாப்பிட்டுட்டே வாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குழந்தைங்க கேட்க மாட்டாங்க. ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நீங்கள் கண்டினியூவாக இதேமாதிரி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்க கேட்கல, இவங்க அப்படி தான் அவ்வளோதான்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க போக்கில் விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள சரி பண்ண வேண்டியது நம்மளுடைய முக்கிய கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தினமுமே ஒரு தேன் வாழை கண்டிப்பாக சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பழம். முக்கனிகளில் ஃப்ரெண்ட்ஸ், முக்கனிகளில் ஒன்றான மிகவும் சுவையான வாழைப்பழம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீட்டு ஃபங்க்ஷன்ஸு இல்லை ஃபெஸ்டிவல்ஸு பூஜைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூவாழை தான் வாங்குவாங்க. அது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் உடனே பழுத்துடும், நிறைய வேஸ்டேஜ் ஆகிடும். ஓகேங்களா? நிறைய பேர் விரும்பி அதை சாப்பிட மாட்டாங்க, சளி பிடிச்சிரும் அப்படின்றனாலையும் நிறைய பேருக்கு அது பிடிக்கும் பிடிக்காது. அதனால் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா தேன் வாழை வாங்கி வைங்க, அது கண்டிப்பாக வேஸ்ட் ஆகாது. எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமான லைஃப் லீவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் யூசேஜான கண்டென்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்திங்கன்னா நமக்கு கண்டென்ட்டை மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப யூசேஜாக மோட்டிவேட்டடாக இருக்கும்.